திருமதி
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாராபுரம் வீர தமிழச்சி.
குமார் அவர்களுக்கும்
ஒரு நிமிஷம் விளையாடிட்டு இருக்கேன். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வீர தமிழச்சி மாடுப்பா. என்ன இருங்க ஒரு அது திறந்து ஓலையூர் மூக்கன் சார்பாக திருச்சி மாவட்டம் நடராஜபுரம் மாவீரர் ரஞ்சித் தந்தவன்.
நீ உள்ள போ தம்பி.
அழகுடா, ஆத்தாடி ஆத்தை புரட்டி இருக்குதே. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஆர்ஜே கன்ஸ்ட்ரக்ஷன் கிறிஸ்டியன் சௌரி அம்மாள் சார்பாக 500 ரூபாய் ரொக்க பரிசு.
அழகா பிரான்சிஸ் வாத்தியார் நினைவாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது.
ஆர்ஜே கன்ஸ்ட்ரக்ஷன் கிறிஸ்டியன் சௌரி அம்மாள் சார்பாக ரொக்க பரிசு. போட்டு
துரைராஜ் மாடுப்பா. டேய், என்ன தாமஸ் என்ன தாமஸ் என்னங்கிறே, அவனை புடி.
பேரிகேடு கட்டுறவங்க அந்த இடத்துக்கு போங்கப்பா. கமிட்டி யாராவது ஒரு ஆளை நாமினேட் பண்ணுங்க.
திண்டுக்கல் மாடு சந்தப்பேடு துரைராஜ் மாடுப்பா.
ஏங்க கமிட்டி யாராவது ஒரு ஆளை நாமினேட் பண்ணுங்க. அதுக்கு யாராவது ஒரு ஆளை போய் பார்க்க சொல்லுங்க.
அழகா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாவீரன் பிரான்சிஸ் நினைவாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு. மாடை பிரெயின் வாஷ் பண்ணாதீங்க. வீரரா காளையா பார்த்தோம்னா
மாட்டுக்கார தம்பி எதுக்கு மாலை பிடிக்கிற? ஏய் மாட்டுக்கார தம்பி எதுக்கு மாலை பிடிக்கிற மாட்டை?
மாடு வெற்றி பெற்று நான் உனக்கு பரிசு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுக்க முடியாது. புதுப்பட்டி பவுல் சார்பாக திருவாழ்ந்தூர் ரமேஷ் ராஜேஷ் பிரதர்ஸ் மாடு. சிவகங்கை மணக்குடி நொண்டிகிருப்பு கோவில் எஸ்பி மூர்த்தி பிரதர்ஸ் மாடுப்பா. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. அழகுடா, சூப்பர் மாடு. புடிச்சு பாரு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு, சூப்பர் மாடு. தொட்டு பாரு. திருவாரூர் ராஜேஷ் மாடு தெரிக்க விடு. ஐயா ஐயா பையன் தம்பி தம்பி விட்டுரு தம்பி. மாடு இடிச்சிருச்சுடா தம்பி. நல்ல இடி விட்டுறா தம்பி. யாரும் பிடிக்க முயற்சி பண்ணாங்க. நல்ல இடி அடிச்சிருச்சுங்க. மாடு எப்பவுமே பிடிக்க கூடாது. மாடை விட்டுரு. அது என்ன இப்ப பிடிக்கலாமா, தின்னுட்டு சாப்பிடலாமா, சாப்பிட்டு திங்கலாமா? மாட்டு உரிமையாளர் பரிசு கொடுக்காதீங்க. அண்ணே பரிசு கொடுக்காதீங்க. அவருக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்ணி பேசுனா நீ வந்து இவ்வளவு தூரம் பண்ணினா உனக்கு எப்படி பரிசு கொடுக்க முடியும்? எனக்கு கொடுக்காதீங்க. அன்பு அழகு சார்பு அந்த மாடு நாமக்கல் மாவட்டம் கரியாம்பட்டி AKS groups Poomaran மாடுப்பா.
தம்பி மாட்டுக்கார தம்பி கூட்டிட்டு போங்க சாமி. போதும் போதும் போதும். மாடு நல்ல மாடு, நான் ஒத்துக்கிறேன். போங்க போங்க போங்க.
ஜெனியூனா நடந்துக்குங்க. கேட்ட வார்த்தை பேசுங்க, கெட்ட வார்த்தை பேசாதீங்க. அருமையான மாடு, சூப்பர் மாடு.
அருமையான மாடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடுங்க. மங்கத்தையன்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பை வழங்கும் மணப்பாறை லட்சுமிபுரம் சுதாகர் மாடுப்பா. மணப்பாறை திருச்சி மணப்பாறை லட்சுமிபுரம் சுதாகர் மாடு.
பாத்து பிடிப்பா, பாத்து பிடிப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர், சூப்பர் மாடுங்க.
மாட்டுக்கார தம்பி போங்க தம்பி, நல்ல மாடு போங்க, கெடுத்துடாதீங்க.
பிரான்சிஸ் வாத்தியார் நினைவாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு.
விட்டுருங்க, போகட்டும் விடுங்க, திருப்பிடாதீங்க, போகட்டும். கிழக்கமா திருப்பதி ஆளுப்பா, போகட்டும். கிழக்க போய் நின்னு.
இந்த பக்கம் திண்டுக்கல் மாவட்டம் தவசிமடை மச்ச காலப்பான். புரிஞ்சு பாரு. ஒருத்தர் சொல்றாரு, ஆமா முன்னாள் எம்பி வந்துட்டாரு வந்துட்டாரு, அவரு நம்ம சொந்தக்காரங்க மாமா தாங்க சொல்லுவாங்க. 15 மைக்கு பேச ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஒரு ஆள் மட்டும் ஆளையா மச்சக்கால முன்னால பாயுது, மச்சக்கால அடக்கி ஆடுறது ஒரு காலம் இல்ல. மச்சக்கால வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பாத்து பாத்து பத்திரம் பத்திரம்.
சூப்பர் காலை, சூப்பர் வீரர். ஆஹா, ராட்டன் ஆடுது இப்படி ஜம்முன்னு சுத்துறேன். என்ன மாடு பிடிக்கிற நீ? ஐயப்பா தம்பி உருள்றான் பாரு.
சிறந்த
திண்டுக்கல் நத்தமாடிப்பட்டி கமல் மாடுப்பா. மாடுபிடி வீரர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லா கயிறையும் வெட்டி விடுவேன் தயவு செய்து. திண்டுக்கல் நத்தமாடிப்பட்டி கமல் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. பிரான்சிஸ் வாத்தியார் நினைவாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
டோக்கன் வந்து வாங்கிக்கப்பா மாட்டுக்கார தம்பி. மதுரை ஆணையூர் ராமு நினைவாக ஆணையூர் jallikattu நண்பர்கள் முனி மாடு. கைத்து மாட்ட விடாதீங்க. கொஞ்சம் தள்ளிக்கிங்க, மாடு வரட்டும். அவுத்து அவுத்து விடுப்பா, எல்லா கைத்தையும் வெட்டி விடுப்பா, வெட்டி விடு, எல்லா கைத்தையும் வெட்டி விடு. பாத்து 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 பத்திரம், கவனம் கவனம் தேவை, கவனம் தேவை. பாத்து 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 பாத்து. இல்ல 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 இல்ல, காலை வெற்றி பெற்றது.
நம்ம இவர் மாடுங்க.
சொல்லுங்க.
வர்ற மாடு அக்ரி ஆரோக்கியம் பிரதர்ஸ் மாடுப்பா. ரெக்ஸ் மாடு, ரெக்ஸ் மாடுப்பா. வர்ற மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வாத்தியார் பிரான்சிஸ் நினைவு குழு சிறப்பாக ரெக்ஸ் மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு.